கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமென். இன்னும் ஒரு புதிய நாளிலே உங்கள் அனைவரையும் காண்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமன்னாக்கு வரவேற்பதிலும் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமும் நாம் ஆண்டவன் வார்த்தை கேட்டு அவர் வசனத்தை தியானித்து அவர் நாமத்தை மகிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். அதே போல் இந்த நாளிலும் ஆண்டவன் வார்த்தை கேட்க நாம் இங்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். நமக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஆண்டவன் வார்த்தை வழங்க காத்து கொண்டிருக்கிறார். நாம் அவரின் வார்த்தையை கேட்டு இன்று ஆசீர்வாதங்களை அளவில்லாமல் பெற்றுக்கொள்வோம்.
பிதா, குமாரன், பரிசுத்தாவியானவருக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த காலை தியான வேளையில உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று ஆண்டவர் உங்களை சந்திக்கவும் உங்களோடு பேசவும் ஆண்டவர் நமக்காய் காத்திருக்கிறார். தேவ சமூகத்தில் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு உங்களை ஆண்டவர் நேசிக்கிறார், உங்களோடு பேசுவார். இந்த நாளில் நாம் சிந்திக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் நீதிமொழி புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். நீதிமொழிகள் 20ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். நீதிமான் தன் உத்தமத்தில் நடக்கிறான், அவனுக்கு பிறகு அவன் பிள்ளைகளும் பாக்கியவான்களாய் இருப்பார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலும் கூட ஆண்டவரை மகிமைப்படுத்தி கிறிஸ்துவ கீர்த்தனை 131வது கீர்த்தனை, நீ உனக்கு சொந்தமல்ல மீட்கப்பட்ட பாவி, நீ உனக்கு சொந்தமல்ல என்ற பாடலை பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்தலாம் கொஞ்ச நேரம்.
நீ உனக்கு சொந்தமல்லவே, மீட்கப்பட்ட பாவி, நீ உனக்கு சொந்தமல்லவே, நீ உனக்கு சொந்தமல்லவே, நிமலன் கிறிஸ்து நாதர்க்கே சொந்தம், நீ உனக்கு சொந்தம் அல்லவே. சிலுவை மரத்தில் தொங்கி மரித்தாரே, திரு ரத்தம் ரத்தம் திருவிழாவில் வாடியோது பாரே. வலிய பரிசத்தால் கொண்டாரே, வான மகிமையோனக்கிவாரே, நீயோனக்கு சொந்தமல்லவே. இந்த நன்றியை மறந்து போனாலே இயேசுவை விட்டு எங்கேயாகிலும் மறைந்து திரிவாயோ? சந்ததமுனதிதயங்காயமும் சாமி கிறிஸ்துனுடையதல்லவோ, நீயோனக்கு சொந்த அல்லவே.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இன்று தியானிக்கும்படியாக நமக்கு கொடுத்த வசனம் the book of Proverbs chapter 20 verse 7. நீதிமான் தன் உத்தமத்தில் நடக்கிறான், அவனுக்கு பிறகு அவன் பிள்ளைகள் பாக்கியவான்களாய் இருப்பார்கள். ஜெபம் செய்வோம். எல்லா துதிகளுக்கும் பாத்திரமாய் இருக்கின்ற எங்கள் அன்பின் தகப்பனே, இந்த தியான வேளையில எங்களோடு பேசுங்க. ஒரு வார்த்தைகளை தியானிக்கும் போது இன்று ஆண்டவரே எங்களுக்கு உம்முடைய வார்த்தை, உம்முடைய ஆகாரம் எங்களை பலப்படுத்தட்டும், எங்கள் விசுவாசத்தை உறுதிப்படுத்தட்டும். உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கிற இந்த நேரம் ஆசீர்வாதமாக அமையட்டும் ஐயா. உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறேன். என்னோடு இணைந்து இந்த வார்த்தைகளை கேட்கும்படி ஆயத்தமாக இருக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறேன். சிறு பிள்ளைகள், வாலிபர்கள், பெரியவங்க உம்முடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கின்ற வேளையில் தானே ஆண்டவரே அவருடைய விசுவாசம் உறுதிப்படட்டும் ஐயா. நல்ல சுகன் பலன் ஆரோக்கியத்தை சரீரத்தில் பெற்றுக்கொள்ளட்டும். அவருக்கு இந்த நாளுக்குரிய வழியை அமைத்துத்தாங்க. உம்முடைய ஆலோசனையாளர் நடத்துங்க சுவாமி. என்ன ஜெபத்தோடு, வேண்டுதலோடு, எதிர்பார்ப்போடு ஆண்டவரே இந்த உம்முடைய வார்த்தைகளை கேட்கும்படி காத்திருக்கிறார்களோ, இந்த கேட்டுக்கொண்டிருக்கிற வேளையில உம்முடைய வார்த்தையினால் அவர்களை போஷிப்பீராக, அவர்களுக்கு ஆலோசனை தருவீராக, அவர்களை வழி நடத்துவீராக. இன்று அவர்களை வழிகாட்டுங்க. இயேசுவின் நாமத்தினால் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். நீதிமான் தன் உத்தமத்தில நடக்கிறான். என் அன்பு சகோதர சகோதரியே, உத்தமமா நடக்கிறவர்கள் இப்பொழுது தேட வேண்டியதா போச்சு. உத்தமம்னா என்ன என்று கேட்கிற நிலைக்கு மக்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். கிறிஸ்தவர்கள் விதிவிலக்கல்ல. பரிசுத்தத்தை இழந்து போயிட்டோம். தெய்வ பக்தி அற்றவர்கள் பெருகிக் கொண்டே இருக்கிறோம்.
ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார், உங்கள் மீது அன்பு செலுத்துகிறார். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். என் அன்பு சகோதரி சகோதரியே, அவர் உங்களை நேசிக்கிறார். எல்லாவற்றையும் உனக்காக சிருஷ்டித்தவர். நீங்க சந்தோஷமா இருக்கணும், சுபிட்சமா இருக்க வேண்டும் என்று உங்களுக்காக எல்லாவற்றையும் படைத்திருக்கிறார். எல்லாம் உங்களுக்கு ஆண்டவருடைய கிரியைகள், அவருடைய சிருஷ்டிப்பு உங்களை மகிழ்ச்சியுள்ளா சந்தோஷமா வச்சுக்கிறது. அந்த ரசனையே இல்லை இப்பொழுது, நேரம் இல்லை. வானத்தை பார்த்து அந்த நட்சத்திரங்களை முடிந்த அளவுக்கு எண்ணிக்கொண்டிருந்த காலெல்லாம் போச்சு. நேரமே இல்லை வானத்தை பார்க்கறதுக்கு. என்றைக்காவது அதை முயற்சி எடுத்துக்கிறீங்களா? உங்களுடைய சிறு பிராயத்தில், வாலிப பிராயத்தில், திருமணமான பொழுது, நீங்கள் பிள்ளைகளை பெற்றெடுத்த பொழுது, உங்களுடைய வேலை கிடைத்த துவக்க நாளில எவ்வளவா இந்த இயற்கைகளை ரசித்தீர்கள். இப்பொழுது இயற்கைகளை பார்த்து ரசிக்கிறதற்கு மனம் இல்லை, நேரம் இல்லை. ஸ்கூலுக்கு போனால் வீடு, வேலைக்கு போனால் கம்பெனிலேருந்து வந்தால் வீடு, அது மட்டும் தான் தெரியுது. சமையலறை, ஆஃபீஸு, திரும்ப வந்து சமையலறை, இதுதான் ஒரு வாழ்க்கையாக போயிடுச்சு. ஆண்டவர் சிருஷ்டித்த நம்மை மகிழ்ச்சியா சந்தோஷமா வைத்திருக்க வேண்டிய நாமும் சந்தோஷமா இருந்த அவைகளையும் பாதுகாத்துக் கொண்டிருக்க வேண்டிய நாமும் இந்த இயற்கைகளை அழிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஆகவே அதை ரசிக்க முடியல, சந்தோஷமா இருக்க முடியல. ஆகவே எரிச்சல், கோபம், மாம்ச இச்சைகள் நம்மை ஆளுகை செய்யக்கூடியதாக போச்சு. நிம்மதியற்ற ஒரு வாழ்க்கை. ஆண்டவருக்கு விருப்பம் இல்லாத காரியங்கள், பிரியம் இல்லாத காரியங்களை செய்ய தூண்டுகிறது நம்மை. உத்தமத்தில் நடக்க முடியல, சுயநலக்காரர்களாக மாறிப்போனோம். சின்ன வேலையா இருக்கட்டும், இது பெரிய வேலையா இருக்கட்டும், குறைந்த சம்பளமா இருக்கட்டும், அதிகமான சம்பளம் கூட இருக்கட்டும், நடந்து போகிறவங்களா இருக்கலாம், பைக்கில் போகிறவங்களா இருக்கலாம், காரில் போகிறவங்களா இருக்கலாம், நீங்கள் ஒரு வேலை ஃப்ளைட்டில் போகிறவங்களா கூட இருக்கலாம்.
நீங்கள் தங்கள் உத்தமத்தை விட்டுட்டீங்களே. ஏன் உத்தமத்தை விட்டு விட்டால் ஆண்டவரை விட்டுட்டீங்க. வேதத்தை வாசிக்கிறதில்ல, ஜெபிக்கிறதில்ல, ஆண்டவரை பிரியப்படுத்துமான காரியங்களை செய்யறதில்ல, ஆண்டவரை தொழுது கொள்வதில்லை, ஆண்டவரை நினைக்க மனம் இல்லை, நேரமும் இல்லை. உலகத்தை சார்ந்த காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து சுயநலம், தான் மட்டும், தான் குடும்பம் மட்டும், இப்படி மாறி போயிட்டோம். உத்தமம் என்பது கேள்விக்குறியா போச்சு. சாலமோன் இதெல்லாம் உணர்ந்துதான் அன்று இப்படி எழுதி வைத்தார். நீங்கள் உத்தமத்தில் நடந்தீர்களா நடக்கலையான்னு உங்க பிள்ளைகளை பார்த்தா தெரியுது. இப்போ உங்க பிள்ளைகளுடைய பிள்ளைகளை பார்த்தால் தெரிகிறது. நீங்கள் இந்த சமூகத்தில் நல்ல ஒரு பெரிய மனிதர்களாக வாழ்ந்திருக்கலாம். இந்த சபையில நீங்கள் முக்கியஸ்தர்களாக இருந்திருக்கலாம். இந்த சமூகம் உங்களுக்கு பேரும் புகழை கொடுத்திருக்கலாம். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட காரியங்களில நீங்கள் அமர்த்தப்பட்ட இடத்துல உண்மையா இருந்தீங்களா, உத்தமமா இருந்தீங்களா, இப்ப இருக்கிறீங்களா? யோசித்து பாரு. ஏற்கனவே இருந்தவர்கள் இல்லாததுனால தான் இன்று பிள்ளைகள், பிள்ளைகளுடைய பிள்ளைகள் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதை உணர்ந்து இன்றைக்கு உனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புல, உத்தரவாதத்துல உண்மையாயிரு. ஆண்டவருக்கு பிரியமான காரியங்களை செய்ய முயற்சி எடுங்க, பிரயாசப்படுங்க. ஆண்டவராகிய தேவன் பவுல் அடிகளார் மூலமா தெளிவா காரியங்களை நமக்கு படிப்பித்திருக்கிறார். எபேசியருக்கு எழுதின நிருபம் 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். எபேசியர் 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். மனுஷருக்கென்று ஊழியம் செய்யாமல் கர்த்தருக்கென்று நல் மனதோடு ஊழியம் செய்யுங்கன்றார். மனுஷனை இப்ப திருப்திப்படுத்துவது, மனுஷனை நன்மை பெறணும், மனுஷன் மூலமா முன்னேறணும், மனுஷன் மூலமா வாழ்வு பெறணும், இப்படிப்பட்ட ஒரு கலாச்சாரத்துக்குள்ள வந்துட்டோம். அது நமக்கு பாதிப்பு, அடுத்த தலைமுறைக்கு பாதிப்பு ஏற்படுத்துகிறது. மனுஷருக்கென்று நீங்க ஊழியம் செய்யாம, வேலை செய்யாம, வாழாம ஆண்டவருக்கென்று வாழுங்க. இந்த வாழ்க்கையே ஆண்டவர் கொடுத்தது, மனுஷன் இல்லை. ஆண்டவர் கொடுத்த அந்த வாழ்வுல மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு வாழ்வதற்கு ஆண்டவரை பிரியப்படுத்துங்க. ஆண்டவருக்கு பிரியமான காரியங்களை செய்ய உங்களை ஒப்புக்கொள்ளுங்கள்.
ஆண்டவர் இன்றைக்கும் நம்மோடு பேசிக்கொண்டுதான் இருக்கிறார். ஆண்டவர் இன்றைக்கும் நம்மை தெளிவுபடுத்திக் கொண்டே இருக்கிறார். மகனே, மகளே, படிக்கின்ற இடத்துல எப்படி நடந்து கொள்கிறாய்? வேலை செய்கிற இடத்துல, நீ வாழ போன இடத்துல, நீங்கள் தொழுது கொள்கிற இடத்துல எப்படி இருக்கிறீங்க என்பதை ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் உங்களிடத்துல பேசிக்கொண்டுதான் இருக்கிறார், உணர்த்தி கொண்டே இருக்கிறார். நாம் அலட்சியமா போயிட்டோம். இந்த ஆண்டவர் தெளிவுபடுத்துகிறார், உங்களோடு தான் பேசிட்டு இருக்கிறார். உங்களுக்காக நீங்கள் விசேஷித்தமானவர்கள், அவர் சாயலில் உருவாக்கப்பட்டவர்கள். தன்னுடைய அழகு, தன்னுடைய மேன்மை, தன்னுடைய சௌந்தரியம், தன்னுடைய மகிமையை உங்களுக்காக இழந்து உன்னுடைய பாவங்கள், பாரங்கள், இந்த உலகத்தின் மக்களை மீட்பதற்காக தன்னையே ஜீவபலியாய் கொடுத்தவர். அவரை மறுதளிச்சிட்டு ஆண்டவருக்கு விருப்பம் இல்லாத காரியங்களை செய்கிறோமே. என் அன்பு சகோதரி சகோதரியே, பவுலடிகளார் கொரிந்திய சபைக்கு எழுதும்போது 1 கொரிந்தியர் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்துல இப்படி எழுதுறார் கொரிந்திய சபைக்கு: ஆகையால் நீங்கள் புசித்தாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் எல்லாவற்றையும் தேவனுடைய மகிமைக்கென்று செய்யுங்கள். புசித்தாலும் குடித்தாலும் நீங்கள் எதை செய்தாலும் எல்லாவற்றையும் தேவனுடைய மகிமைக்காக செய்யுங்க, ஆண்டவரை மகிமைப்படுத்துவதற்காக செய்யுங்கன்ற. நீங்க உத்தமத்துல நடக்க பிரயாசப்பட்டால் உங்கள் பிள்ளைகள் ஆசீர்வாதமா இருப்பாங்க, உங்கள் பிள்ளைகள் பாக்கியவான்களா இருப்பார்களாம். எவ்வளவு அழகான ஒரு வெளிப்பாடு ஒரு சாலமோன் நமக்காக பதிவு பண்ணியிருக்கிறார். ஆண்டவருக்கு பிரியமான காரியங்கள். ஆதியாகம புஸ்தகம் 22ஆம் அதிகாரத்துல ஆபிரகாம் ஆண்டவருடைய வாக்குத்தத்தத்தின் பிள்ளையாய் பெற்றெடுத்தான். நீண்ட காலத்துக்கு பிறகு இப்போது ஆண்டவர் அவனை அழைத்து, நீ பெற்றிருக்கிற உன் மகனை எனக்கு பலி செலுத்து, நான் காட்டுகிற மலைக்கு வான்னு சொல்லி அவர் அழைப்பித்தார். அவர் உடனே ஒரு காலை வேளையில 2 வேலையாட்களை கூப்பிட்டு 2 கழுதை நிறைய விறகு மற்ற பொதிகளை ஏற்றிக்கொண்டு தன் பிள்ளையானனை அழைத்து, பாப்பா போய் ஆண்டவரை தொழுதுட்டு வரலான்னு சொல்லி அவனை அழைத்து கொண்டு போனார். ஆண்டவர் அவனுக்கு அவனிடத்துல சொன்னது போலவே தன் மகனை பலிப்பிடம் கட்டி பலிப்பிடத்தின் மேல வைத்து ஆண்டவருக்காக பலி செலுத்தவே முயற்சி முன்னுக்கு வந்துட்டான். உடனே ஆண்டவர் நிறுத்தினார். உன்னுடைய விசுவாசத்தை பார்க்கிற, நம்பிக்கையை பார்க்கிற, எனக்காக நீ எதையும் செய்கின்றவன், ஒரே மகனை நான் கேட்ட மாத்திரத்துல எனக்கு கொடுக்க வந்துட்டியப்பா, எனக்கு பலி செலுத்த வந்துட்டியே, அவனை பலி செலுத்தாத என்று சொல்லி அவனுக்கு பதில் ஒரு ஆட்டுக்கடாவை அது அவருக்கு காண்பித்து அதை பலி செலுத்த வைத்தார்.
அந்த பிள்ளையானனும் தகப்பனார் அழைப்பித்தபடியே அவர் கூப்பிட்ட இடத்துக்கு போனான். அவர் படுக்க சொன்னா பலிபீடத்தின் மேல் அவன் கால்களையும் கைகளையும் கட்டி படுக்க வைத்தா படுத்து கொண்டான். தகப்பனார் எதை செய்தாலும் நல்லது செய்வார் என்று. அவர் ஆண்டவருடைய பிள்ளை, அவர் ஜெபிக்கிறவர், ஆண்டவர் வார்த்தை கீழ்ப்படுகிறவர். இதை படிப்பித்துக் கொண்டார். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 25ஆம் அதிகாரத்தில் அவனுக்கு திருமணம் நடந்த பொழுது நீண்ட காலமா அவனுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. அவனும் அவருடைய துணைவியார் ரெபேக்காலும் அவர்கள் இணைந்து ஜெபிக்கிறவர்களாக மாறினார்கள் என்று ஆதியாகமத்தின் புஸ்தகம் 25ஆம் அதிகாரம் 21, 22 வசனங்கள் தெளிவுபடுத்துகிறார். அவன் ஜெபிக்கிறவனாக மாறினான். அவன் ஜெபித்தபடியே அவனுக்கு அருமையான குழந்தைகளை ஆண்டவர் கொடுத்தார். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்துல பஞ்ச காலம், ஜனங்கெல்லாம் வறட்சி, தண்ணீர் இல்லை, அங்கலாய்க்கிறார்கள், இங்கும் அங்கும் அவர்கள் ஓடுகிறார் போகிறார். ஆனால் இருக்கிற இடத்துல ஜெபித்து ஆண்டவரை நம்பி அவன் அவனுடைய நிலத்தில் விதை விதைத்தான். 100 மடங்கு அவனுக்கு அறுவடை கிடைத்தது, பலன் கிடைத்தது என்று தெளிவாய் வசனம் சொல்றது. என் அன்பு சகோதரனே சகோதரி, அவருடைய பெற்றோர், அவருடைய தகப்பனார் நீதிமான் ஆபிரகாம், அவருடைய பிள்ளை ஆசீர்வாதமாயிருந்தான். இன்றைக்கு நீங்க வேதத்தை வாசிங்க, செபிங்க, ஆலய வழிபாடுல கலந்து கொள்ளுங்க, நற்காரியங்கள் நற்கிரியைகள் செய்ய உங்களை அர்ப்பணியுங்கள். உங்கள் வெளிச்சம் மற்ற முன்பாக பிரகாசிக்கட்டும். ஆண்டவரை பிரதிபலிங்க, உங்க பிள்ளைகள் ஆசீர்வாதமா இருப்பாங்க. கவலைப்படுறல பிள்ளையை பற்றி, உன் மகளை பற்றி கண்ணீர் விட்டுக் கொண்டிருக்கிறாயே, உன் மகனை பற்றி கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, உன் பிள்ளைகளை குறித்து பாரத்தோடு, பிள்ளைகளுடைய பிள்ளைகளை குறித்து பாரத்தோடு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களா, ஆண்டவர் உன்னை தேற்றிக் கொண்டிருக்கிறார், உன் கண்ணீரை துடைத்துக் கொண்டிருக்கிறார். உன் பிள்ளைகளுக்கு, உன் பிள்ளைகளுடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதம் உண்டு. அவர் ஆசீர்வதிக்கிறவர், பாக்கியவான்களாக என்று அவர்களை ஆசீர்வதிக்கப் போகிறார். ஜெபிப்போமா? ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிறதான அன்பின் தகப்பனே, கண்ணீரோடு உடைந்த உள்ளத்தோடு என்னோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். அவர்களுக்காகவும் அவர் பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறையா. நீங்க சிலுவையை சுமந்து கொண்டு போகிற போது எருசலேமில் ஸ்திரீகளை பார்த்து கண்ணீரோடு புலம்பிக் கொண்டிருக்கிற அந்த ஸ்திரீகளை பார்த்து அழாதீங்க, உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் அழுங்கள் என்று சொன்னீர. இன்று அழுது கொண்டு புலம்பி ஆண்டவரை கண்ணீரோடு இந்த ஜெபத்தில் பங்கு கொள்கிற ஒவ்வொருடைய பெற்றோருடைய கண்ணீரை துடைப்பீராக, அவருடைய விண்ணப்பங்களை கேட்டருளுவீராக.
படிக்கிறதற்கு பிள்ளைகளுக்கு வசதிகளை தாங்க. படிக்க நல்ல ஞானத்தையும் அறிவையும் தெளிந்த புத்தியும் தாங்க. ஆண்டவரே, பிள்ளைகள் ஏற்ற காலத்துல வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி தாங்க. ஏற்ற காலத்தில் அவர்கள் துணைவரை கண்டு நல்ல ஒரு குடும்பம் அமைய கர்த்தர் உதவி செய்வாராக. அருமையான பிள்ளைகளுடைய பிரயாசத்தின்படி அவர் பிள்ளைகளுக்கு நல்ல வீடை அமைத்து தாங்கப்பா. அவருடைய பிசினஸ்ல ஆசீர்வதி, அவன் கையின் பிரயாசத்தை சாப்பிடும்படியாய் நீ ஆசீர்வதிப்பீராக. நீதிமான் உத்தமத்திலே நடப்பான், அவன் பிள்ளைகள் பாக்கியவான்களாயிருப்பார்கள் என்று சொன்னீங்களே. நீதிமொழிகள் 20:7 படி சாலமோன் மூலமாய் நீங்க எங்களுக்கு சொன்ன அந்த வார்த்தைகளை ஆண்டவரே ஒவ்வொரு மீதும் வைத்து ஜெபிக்கிறேன். அவர் பிள்ளைகள் பாக்கியவான்களாக மாற்றும், பிள்ளைகளுடைய பிள்ளைகள் பாக்கியவான்களாய் ஆண்டவரே நீர் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய கரங்களை ஒப்புக் கொடுக்கிறேன். பிறந்த நாள் திருமண நாளை கண்டு உமக்கு நன்றி செலுத்துற பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தர் ஆசீர்வதிங்க. இந்த துவங்கி இருக்கிற இந்த புதிய ஆண்டு அவருடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தை தாங்க. ஒரு குறையாதபடிக்கு அவருடைய தேவைகள் எதிர்பார்ப்புகள் சந்திக்கப்படட்டும். அவர் மன விருப்பத்தை கர்த்தர் நிறைவேற்றுவீராக. சங்கீதம் 20:4 படி உம்முடைய பிள்ளைகளுடைய மன விருப்பத்தை நிறைவேற்றி அது மூலமாக உம்முடைய நாமத்தை மையப்படுத்திக் கொள்ளும். வியாதியின் மத்தியிலும் பலவீனத்தின் மத்தியில் இருக்கிற ஒவ்வொருவருக்காக செபிக்கிறையா. என்னோடு இணைந்து ஜெபித்துக் கொடுக்கிற ஒவ்வொருடைய சரீரத்திலும் அற்புதத்தை செய்தருளுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் எல்லா பலவீனத்தின் கட்டுகளை உடைக்கிறார். செயலிழந்திருக்கிற அவயங்களுக்கு இயேசுவின் நாமத்தினால் கட்டளையிடுகிற செயல்பட ஆரம்பிக்கட்டும். நல்ல சுகத்தை சரீரத்தில் தந்து அது மூலமாக அவளை நாமம் மகிமைப்படட்டும் ஐயா. இந்த நாள் ஆசீர்வாதமாக மாற்றுங்க, மனமகிழ்ச்சியாக மாற்றுங்க. ஒரு குறையாதபடிக்கு இந்த நாளை நாங்கள் கடந்து செல்ல உதவி செய்யும். இயேசுவி கிறிஸ்துவின் தான் நாமத்தினால் செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் வழிநடத்தும் நம்மோடு கூட இன்றும் என்றும் சதா நாட்களிலும் இருப்பதாக. ஆமென், ஆமென். God bless you.
கிறிஸ்துவுக்கு அன்பானவர்களே, இந்த நாளிலும் நாம் ஆண்டவரின் வார்த்தையை கேட்டோம், அவர் வசனத்தை தியானித்தோம். கேட்ட வசனங்கள், தியானித்த வார்த்தைகள், பாடின பாடல்கள் நம் வாழ்வில் இன்று ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். மேலும் உங்கள் ஜெப விண்ணப்பங்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த டிஸ்பிளேவில் தெரியும் அழைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஜெபிக்க காத்து கொண்டிருக்கிறார். மேலும் தினமன்னாவை நீங்கள் யூடியூப் சேனல் மூலியமாக தினமும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதை நாங்கள் Facebook கில் நேரடியாக பதிவு செய்கிறோம். உங்களுக்கு Facebook கில் நேரடியாக பார்க்க வேண்டுமென்றால் லிங்க் அதற்காக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் நேரடியாக பார்த்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். மறவாமல் எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மற்றவருக்கு தெரியப்படுத்துங்கள். God bless you all.